விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் SVN school, அதாவது கொங்கம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. 2 BHK house தாங்க இது. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 75% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. இந்த வீட்டோட விலை 42 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.